அண்ணாச்சி, சிம்மராசிக்கு அதுவும் எல்லா வயதிலும் இருக்கும் rahu kethu peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது அண்ணாச்சி?
சிம்மராசிக்கு வந்து இந்த ராகு பெயர்ச்சி வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் நல்ல பலன் தான். திருமண வயது கடந்து தடையாக இருக்கிறவங்களுக்கு இப்போ இது உகந்த காலம். நீண்ட நாள் நண்பரை சந்திக்கிறது சிம்மராசிக்கு இப்போ வரும். கிரக பெயர்ச்சிகளை எப்படி பார்க்கணும்னு ஒரு ஆங்கிள் இருக்குது. அதுபடி பார்த்தா டப்பு டப்பு டப்புன்னு வந்துடும். விளையாட்டில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு வெற்றி. கையில் காயம்படாமல் பார்த்துக்கணும். த்ரோட் இன்ஃபெக்ஷன்லாம் பார்த்துக்கணும்.
இப்போ நான் ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து நான் பேங்க்கையோ இல்லை வெளியிலையோ ஒரு முதலீடு வாங்கணும். இந்த காலத்தில் வாங்கி நான் முதலீடு செய்யலாமா?
தன்னை மேம்படுத்தி கொள்ள தலைமை பொறுப்பு, நல்ல பதவி, ஒரு முயற்சி இந்த காலம். சிம்மராசிக்கு இவங்க கல்யாணம் ஆனவங்களுக்கு மனைவி சைடு, பெண்ணாக இருந்தால் கணவர் சைடு.
சிம்மராசி பெண்களுக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
சிம்மராசி பெண்களுக்கு
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாச்சி, சிம்மராசிக்கு rahu kethu peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது அண்ணாச்சி? எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதங்கள் அவங்க இதில் ட்ராவல் பண்ணணும். அவங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதுவும் எல்லா வயதிலும் இருக்கும்.
என்ன செய்யக்கூடாது? இந்த ராகு பெயர்ச்சி பலன் சொல்கிறேன்னு அது ஏதாவது உங்களுக்கு உபயோகமாக இருக்கா?
நிறையா அண்ணாச்சி. கடகத்தில் கூட நம்ம இன்டர்வியூ எடுத்துட்டு நம்ம கூட இருந்தார், உங்கள் மாணவர் இருந்தார். அவர் சொன்னார்ல, என் பையனை கூப்பிட்டு போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு, மூணு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன் கண்ணுக்கு சம்மந்தப்பட்டு, ஆனால் மூணு ஹாஸ்பிட்டல் நடந்துச்சுன்னார்ல. நம்ம இங்கே பேசிக்கிட்டு இருந்தோம், அதை ஒத்து தான் அவர் சொன்னார்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு பெயர்ச்சி பொதுவாக பேசுகிற பலன்களும் நம்ம நடைமுறையோட ஓரளவுக்கு ஒத்து வரணும்.
ம் ம்
அப்போ தான் அந்த பார்க்கக்கூடிய நம்ம மக்களுக்கு வந்து அது சுவராசியமாக இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி. அது எல்லா வயதிலும் பேசுகிறோம், ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் சொல்லிடுறோம்ல.
ஆமாம், எல்லா ரகத்துக்கும் இருக்கும். இது தங்கப்பாண்டியனுடைய வீடி டிபி ரூல்ஸ்.
டிபி ரூல்ஸ்.
அந்த வீடியோவை விரும்பி யார் ஃபாலோ பண்ணி பார்க்குறாங்களோ விஷயம் கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஆமாம், வீணாவோ தேவையில்லாததெல்லாம் நம்ம நமக்கு வராது.
பொன்னையாசாமியோட சொல்லியிருந்தார், நம்ம உறவுகள் பாதி பேர் ஜோதிடராக மாறிட்டாங்கன்னா தங்கப்படையை வச்சு கிளாஸ் எடுக்கிறீங்களே, அப்போ மாறிடும்ல அப்படின்னாரு.
ம் பொன்னியாசாமி ஐயா நமக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாருன்னா அதை விட பெருமை என்ன இருக்குது?
ம் நிச்சயமா நிச்சயமா
அது அது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு ஒரு மகான், அதுவே நமக்கு பெருமை. ரைட்.
நிச்சயமா அண்ணாச்சி.
இப்போ சிம்ம ராசி நல்லா பார்த்துக்கோங்க. என்ன ராசி?
சிம்மராசி.
சிம்ம ராசி. இப்போ இந்த ராகு பெயர்ச்சி இந்த ராசிக்காரர்களுக்கு என்ன செய்யும்?
ம்
நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை வயசுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கலாம், நாமளே பிரிச்சுக்கலாம்.
ம் நம்ம பிரித்து கொடுத்துருவோம், உறவுகள் பிரிச்சுப்பாங்க.
ஆமாம், இப்போ ஒரு ஆளுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அவங்க அப்போ எந்த வயசில் இருப்பாங்கன்னு நம்ம நினச்சிக்கணும்.
ம் ம் ம்
சரியா? இது நம்ம அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுக்கணும்.
நிச்சயமா.
ஆமாம், இப்போ நல்லா பாருங்கள், இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ திருமண தடை உள்ளவர்கள்,
ம்
எனக்கு முப்பதாச்சு திருமணம் இல்லை, முப்பத்தஞ்சாச்சு இல்லை, திருமணத்துக்கான முயற்சி எவ்வளவோ செஞ்சோம், ஆனால் எங்களுக்கு அது தட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு அந்த விஷயம் உள்ள நபர்களுக்கு இப்போ திருமண முயற்சி செய்யலாம்.
ம்
இதில் தசாவுத்தி மற்ற கிரக அமைப்பையும் இணைச்சிக்கணும்.
ம்.
இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருமணத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு இதை செய்யலாம். இப்போ இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே உள்ள பெண்களுக்கு திருமண முயற்சி செய்யலாமான்னா இப்போ ஆரம்பிக்கலாம்.
ம்.
இந்த வருஷம் எடுக்கலாமா? ஜாதகம் எடுங்க. ஆல்ரெடி இருபத்தொம்போது வயசு ஆயிடுச்சு, ஒரு பையன் இருக்கான், இப்போ செய்யலாமா? செய்யலாம். இந்த திருமண வயதில் உள்ளவர்கள், திருமண வயது கடந்து தடையாக இருக்கிறவங்களுக்கு இப்போ இது உகந்த காலம்.
ம்.
இப்போ நம்ம இப்படி சொல்கிறோம், இது எல்லாருக்குமே நடந்துருதா?
ம்.
சிலருக்கு நடக்குது, சிலருக்கு நடக்கலை. அடுத்து ராகு பயிற்சி வரும்போது சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொன்னீங்க எனக்கு நடந்துச்சுன்னு ரெண்டு பேர் சொல்லுவாங்க. இன்னொரு குரூப்பு, சார் நீங்கள் போன வட்டம் சொன்னீங்க இந்த வட்டம் நடக்கலைன்னு சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா அந்த தசாபுத்தி கிரக அமைப்புகளையும் பார்த்துக்கணும்.
ம். நம்ம சொல்கிறது வந்து ஏழில் இருக்க ராகுவை வச்சு நம்ம ஒரு பொது பலன்கள் சொல்கிறோம்.
ஆ ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
ம்.
அப்போ இது என்ன செய்யணும் அப்படின்னா, இது கரெக்டாக அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு அருகில் உள்ள உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜோசியர் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேமிலி ஜோசியர், மனசுக்கு பிடிச்ச ஜோசியர் இருக்கும்.
ம். ம்.
ஐயா அந்த மாதிரி பார்க்கலாமான்னு அந்த ஜோதிடர்கிட்ட ஒரு ஆலோசனை வாங்கிக்கிற வேண்டியதுதான்.
நிச்சயமா, நிச்சயம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜோதிடர் பிடிக்கும், அவங்ககிட்ட ஒரு ஆலோசனை வாங்கிக்கணும். இதை கேட்டுக்கணும், அங்கே ஆலோசனை வாங்கிக்கணும். இது என்னுடைய ஒரு கருத்து. இப்போ பாருங்கள், அந்த திருமண முயற்சி இப்போ கைகூடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
சரியா? பாருங்கள், கூட்டு தொழில் மூலம் இப்போ ஒரு மத்தியம வயசில் வரார் ஒருத்தர், நாங்கள் ஒரு நண்பர்களாக சேர்ந்து ஒரு டீமாக நாங்கள் ஒரு தொழில் பண்ணலாமா, ஒரு முயற்சி பண்ணலாமா அப்படின்னா இப்போ அது உகந்த காலம்.
ஓகே. ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், நாங்களாம் ரிசைன் பண்ணிட்டு ஆரம்பிக்கலாமா அப்படின்னா?
ம் இல்லை வேலை பார்த்துக்கிட்டே நாங்கள் டீமாக கூட்டு முயற்சி இப்போ செய்யலாமா, உகந்த காலம்.
ம். ம். ம்.
நாங்கள் ஜாயிண்டாக சேர்ந்து கூட்டாக ஒரு விஷயம் செய்ய போகிறோம், இப்போ உகந்த காலம். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இன்னொரு ஆள் வருவார், நாங்கள் ஆல்ரெடி பத்து பேர் சேர்ந்து செய்கிறோம் அல்லது ரெண்டு பேர் சேர்ந்து செய்கிறோம், நாங்கள் அதில் கொஞ்சம் விலகிடலான்னு நினைக்கேன், அல்லது பார்ட்னர் விலகுன்னு நினைக்கிறாரு, விலகிக்கங்க,
அடுத்த யோசனையே வேணாம் உங்களுக்கு.
வேண்டாம்.
ம்.
இப்போ அந்த சிந்தனை வரும், கொஞ்சம் விலகிக்கலாம்னு நினைக்கேன்.
ம்.
எப்படி பார்த்தீங்களா? இப்போ வரும். நீண்ட நாள் நண்பரை சந்திக்கிறது சிம்மராசிக்கு இப்போ வரும்.
ம். இப்போ மேஷத்துக்கு சொன்ன மாதிரி.
எப்படி? ஆமாம், ம் நீண்ட நாள் கழித்து ஒரு நண்பரை சந்தித்தேன் சார், ரொம்ப நாள் கழித்து சந்தித்தேன், ரொம்ப நாள் கழித்து அவருக்கு ஃபோன் வந்துச்சு, அல்லது சந்திக்க வேண்டிய ஒரு நட்பு வந்துச்சு அப்படின்னா இப்போ அது கிடைக்கும்.
ம். நீண்ட நாள் நண்பரை சந்திக்கிறது. ம். ம். ம்.
அதே மாதிரி இன்னொரு பிரிவு மக்கள், இன்னொரு பார்ட், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நானே ரொம்ப ஒரு பத்து வருஷமாக நட்பாக இருந்தாங்க, இப்போ திடீர்னு கொஞ்சம் என் ஃப்ரெண்ட்ஷிப் கட்டாகி போச்சு. அந்த நட்பு வகைகளில் மாற்றத்தை தரும். பேசாத நண்பரை பேச வைக்கும், பேசிக்கிட்டு இருந்த நட்பரை விலக வைக்கும் இந்த சிம்மத்துக்கு.
ம். ம்.
எப்படி பார்த்தீங்களா? நெருக்கமாக பழகிட்டு இருந்தவர் விலகிடுவார். ஏற்கனவே கொஞ்சம் டஸ் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண நட்பு வந்துடும்.
ம்.
அப்போ ஏற்கனவே கணவன் மனைவியாக பிரிஞ்சிருந்தவங்க இருப்பாங்க, அவங்க இப்போ சேர்றதுக்கு முயற்சி பண்ணலாமான்னா இப்போ செய்யலாம். இதில் புரியுதா?
புரியுது, புரியுது.
கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க இடையில கொஞ்சம் அந்யோன்யம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் டச்சு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் பிரிஞ்சிருக்காங்க, இப்போ சேரலாம்.
ம்.
இப்போ நான் போய் அந்த வீட்டம்மா கூப்பிட்டா வருமா, திரும்பி நான் பிரிஞ்சிருக்கிற மனைவியோட சேரலாமான்னா இப்போ கரெக்டாக இருக்கும்.
ம். ம். ம்.
ம்.
சரியா? திருமணம் முறிவு ஏற்பட்டவங்களுக்கு மறு திருமணம் செய்கிறதுக்கு இது ஏற்ற காலம்.
ம்.
எனக்கு ஏற்கனவே திருமணம் முறிஞ்சு வச்சு ரெண்டாம் திருமணம் செய்யலாமான்னு கேட்கக்கூடிய சிம்மராசிக்கு இது உகந்த காலம்.
ம். ம். ம்.
சரியா? நான் பொது வாழ்க்கையில் ஈடுபடணும், ஒரு அரசியல்லையோ ஒரு அரசாங்கத்திலேயோ ஒரு அரசியல் பொது வாழ்க்கை, அல்லது கோயில் திருப்பணி செய்யணும், சமுதாயத்தில் தலைமை தாங்கணும், சங்கத்துக்கு தலைவராகணும் அப்படின்னா இப்போ சூப்பராக இருக்கும்.
சங்கத்துக்கு தலைவராகணும். அது அந்த ஏழில் இருக்கிறாங்க நடத்தி கொடுத்துரும்.
ம் இப்போ நடத்தி கொடுத்துரும்.
ம்.
சனி எட்டில் போயிருச்சா அது வேற, இது வேற.
ம். நம்ம ராகு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ம்.
ஏன்னா மனசில் அவங்க நினைப்பாங்க, நிற்கவே வேண்டாம்.
ஆ.
இப்போ பெரிய பெரிய நட்புகளை இப்போ வந்து உருவாகும். சார் இப்போ எனக்கு புதுசாக ஃப்ரெண்ட்ஷிப் வந்திருக்கு, பெரிய பெரிய ஆட்களை என்னை விட தகுதிக்கு மீறிய நட்புகள்லாம் இந்த நேரம் வரும்.
ம். அவங்கள பழகுறது நல்லதுக்கு
நல்லது தான், நல்லது தான்.
பயன் அளிக்கும்.
ஏதோ ஒரு தலைமை பொறுப்பு, ஸ்கூலில் தலைவராக இருந்தேன், லயன்ஸ் கிளப்பில் இருந்தேன், சங்கத்தில், சமுதாயத்தில், ரசிகர் மன்றத்தில், ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபடலாம்ங்கிறவங்களுக்கு இப்போ உகந்த காலம்.
ம்.
நான் என் எனக்கு விருப்பமே இல்லை சார், நான் அதில் ஆசைப்படவே இல்லை அப்படின்னு ஒரு ஆள் சொல்கிறாரு. அவரை கூப்பிட்டு வந்து நீங்கள் தலைமை பொறுப்பு ஏற்றுக்கோங்க. ஒரு சிம்மராசிக்கார அசோசியேஷன் தலைவர் ஆக்கிட்டாங்க.
ம்.
அவங்க வீட்டில் வந்து இருபது இருபத்தஞ்சி வீடு அப்பார்ட்மெண்ட் இருக்குது, அதில் அசோசியேஷன் தலைவர். நான் சும்மா தான் ஒரு சேவை மனப்பான்மை இங்கே வரும்.
ம். ம்.
எப்படி பார்த்தீங்களா?
ம்.
நான் கூட்டு பத்திரமாக ஜாயின்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு உகந்த காலம். எப்படி?
ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட சேர்ந்து ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி.
ம் ஆ நான் ஒரு இடம் வாங்கினேன் சார், அது ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கினேன்.
ம்.
ஏழாம் இடத்துல இருக்குது, நாலுக்கு நாலு தான் ஏழு.
ம்.
இவங்களும் வீடு மாதிரி இருக்கிறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறதுக்கான வேலையை செய்யலாம். ஒரு இடத்த விற்று ஒரு இடம் வாங்குறதுக்கு இப்போ செய்யலாம்.
ம்.
ஒரு இடத்த விற்று ஒரு இடம் வாங்கணும், அல்லது வீடு மாதிரி இருக்கணும், புது வீடு கட்டி போகணும், போங்க. நான் வாங்கின ப்ராப்பர்ட்டி ரெண்டு பத்திரம் சார், அல்லது ரெண்டு பேர் பேரில் செய்யுங்க.
ம்.
எப்படி பார்த்தீங்களா?
புரியுது. ம்.
கம்யூனிகேஷன் ஆதாயம் தரும்.
ஓ! பேச்சில் ஆதாயம்.
ம் கம்யூனிகேஷன் ஆதாயம், கமிஷன் ஆதாயம்.
ம்.
சிம்மராசிக்கு வந்து இந்த ராகு பயிற்சி வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் நல்ல பலன் தான்.
ம்.
எத்தனை சதவீதம்?
எண்பது சதவீதம். ம்.
வாடிக்கையாளர் நல்ல கஸ்டமர் வந்துச்சு சார், இப்போ கொஞ்சம் குறையுதுன்னு கேட்பாங்க.
ம்.
கஸ்டமர் இல்லை சார், இப்போ கொஞ்சம் ஃப்ளோ ஆகுதுன்னு கேட்பாங்க.
ம். நல்லா வந்துட்டு இருந்தா?
கஸ்டமர் இல்லாதவங்களுக்கு கஸ்டமர் இப்போ ஏறிடும். நல்ல கஸ்டமர் எனக்கு வந்துட்டுருச்சு, இப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு சார். சேஞ்ச் ஆகிருக்குன்னா ஒரு சிலருக்கு அதிகரிக்கவும் செய்யும், குறையவும் செய்யும். அந்த கிரகமைப்பு பொறுத்து வாடிக்கையாளர்களில் சில மாற்றங்களை தூண்டும்.
ம்.
மைனஸான பலன் இங்கு குறைவு, ப்ளஸ் தான் அதிகம்.
ம். சூப்பர்.
சிம்ம ராசிக்கு ராகுகேது பயிற்சி சிறப்பு.
ம். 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 ம்.
எப்படி?
rahu kethu peyarchi சிறப்பு.
ஆபரண சேர்க்கை உண்டு.
ம்.
இப்போ எனக்கு கல்யாண வயசில் இருக்கவங்களுக்கு கல்யாணம், கல்யாணம் பண்ணி குழந்தைய கொடுத்துருக்கு, கல்யாணம் பண்ணி பிள்ளைங்க வந்து வெளியூருக்கு அனுப்பிட்டார். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, எனக்கு பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ தாத்தாவாகிற யோகம் வரும்.
ம். ம். ம்.
பேரம்பத்திகளை கொடுக்கும். சிலர் கேட்பாங்கல்ல, சார் எனக்கு வந்து என் பையனுக்கு கல்யாணம் முடிக்கணும், முடிச்சிடும் நான் முடிங்க, இந்த வருஷமே நீங்கள் தாத்தாவாயிருவீங்க.
ஆமா. ம். இப்போ கல்யாண வயசில் பொண்ணு வச்சுருக்கோங்க, இப்போ பார்க்கலாமா அப்படின்னு?
பார்க்கலாம்.
ம்.
சம்பந்தம் பண்ணுறது சம்பந்த யோகம் உண்டு.
ம். ம்.
கல்யாண வயசில் திருமண யோகம். உங்களுக்கு கல்யாணம் பண்ணுற வயசில் பிள்ளைங்க இருந்தால் சம்பந்த யோகம்.
ம். ம்.
ஏழாம் இடம் திருமணம், ஏழாம் இடம் சம்பந்தம்.
ம்.
இது ரெண்டுமே நேரம் கொடுக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆ சிம்மராசிக்காரங்க ஒரு ஐம்பத்தஞ்சு வயசாச்சு அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு அந்த திருமண வயசு வருமா இல்லையா?
ம். ம். ஆமாம், ஆமாம்.
ஒரு அறுபது வயசு ஆச்சு, திருமணம் வருமா இல்லையா? இப்போ சம்பந்தம் பண்ணுங்க.
ம்.
இல்லை ஏற்கனவே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் தாத்தாவாவைய என்ன
ம். இப்போ பார்க்குறப்ப நிறைய உறவுகள் கீழே போடுவாங்க.
ஆ அதுக்கு நல்ல பயிற்சி என்னாச்சு இந்த ராகு பயிற்சி தாச்சி. கிரக பயிற்சிகளை எப்படி பார்க்கணும்னு ஒரு ஆங்கிள் இருக்குது. அதுபடி பார்த்தா டப்பு டப்பு டப்புன்னு வந்துடும்.
ம். ம். ம்.
நம்ம என்ன ஒன்றும் இல்லை, அனுபவம். ரெண்டாவது நம்ம குரு சொல்லி கொடுத்தது.
ம். அது உண்மை, உண்மை அண்ணாச்சி. இப்போ மாணவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
ஆ படிக்கிற மாணவர்களுக்கு என்ன சார்னா மேல்நிலை படிக்கணும் நல்லது, உயர்நிலை படிக்கணுமா நல்லது, கல்வியில் வளர்ச்சி தேர்ச்சி சரியா, விளையாட்டில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு வெற்றி,
ம்.
இசை, எழுத்து, எழுத்து இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், கையெழுத்து இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், ரெக்கார்டு ஒர்க்கெல்லாம் சக்ஸஸ்.
ம்.
ஒரு இடம் விற்க நினச்சேன் விற்றுட்டேன், வாங்க நினச்சேன் வாங்கிட்டேன், ரெக்கார்டு ஒர்க் சக்ஸஸ் ரைட்டா?
ம். ம். ம்.
ஒரு ஆள் மியூசிக் படிக்க போறியா போ, விளையாட்டுலையா ஜெயிப்பீங்க. இப்போ பாருங்கள், படிக்கிற பிள்ளைகளுக்கு ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் சார்.
ம். அது சிம்ம ராசியில் இருக்கவங்க சொல்கிறீங்களா?
சிம்ம ராசி,
ம். அந்த பிள்ளை சிம்ம ராசியில் இருக்கணும்.
சிம்ம ராசி இருக்க புள்ள ஏழு எட்டு படிக்குது அப்படின்னா இப்போ ஹேண்ட் ரைட்டிங் சூப்பராக இருக்கும்.
ஆ. ம். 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 ம்.
என்ன செய்யும்?
ஹேண்ட் ரைட்டிங் நல்லாயிருக்கும்.
ஆனால் மற்றவங்களுக்கு கையெழுத்து போடுறவங்க இப்போ ஒரு மத்தியம வயசில் ஒரு ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் உள்ளவங்களுக்கு யாருக்காவது கையெழுத்து போட்டால் வேற ஆள் கையெழுத்து போட்டால் பார்த்து போடணும்.
வேற ஆள் கையெழுத்து போட்டு பார்த்து போடணும்.
ஆமாம், ஜாமீன் போடுறது இப்போ கவனமாக தான், தப்பாயிரும்.
ம். ம். ம்.
இவங்களுக்கான முயற்சியெல்லாம் சக்ஸஸ் ஆயிரும்.
ம். ம். இன்னொருத்தருக்கு போய் நான் வக்காலத்து வாங்கக்கூடாது. நிச்சயமா, நிச்சயமா.
அது வந்து இங்கே தவற கொடுத்துரும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
ஆபரண சேர்க்கை ஏற்படும், நகையை மீட்டிக்கலாம், நகை வாங்கிக்கலாம், பேங்க்லேருந்து எடுக்கணும், அரசு முயற்சி, தலைமை பொறுப்பு, அரசியல் நட்பு, பொது வாழ்க்கையில் ஈடுபடுறதெல்லாம் பிரமாதமாக இருக்கும்.
ஆ சொன்னீங்க அண்ணாச்சி. சூப்பர் அண்ணாச்சி. இப்போ இந்த ஒன்று டு பத்து வயசு வரைக்கும் குழந்தைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அண்ணாச்சி. அவங்க எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
ஒன்று டு பத்து வரைக்கும் இருக்கவங்களுக்கு நான் சொல்லிட்டேன், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் மாற்றி சேர்த்துக்கலாம், ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், த்ரோட் இன்ஃபெக்ஷன்லாம் பார்த்துக்கணும்.
ம். பார்த்துக்கணும்.
ஆமாம், கையில் காயம்படாமல் பார்த்துக்கணும்.
ம். ம்.
த்ரோட் இன்ஃபெக்ஷன் கையில் இஎன்டி பிரச்சனைன்னு பேர்.
ஆ பெருசாக வராது, பட் பார்த்துக்கிறது நல்லது.
சின்ன சின்னது தான், பெருசாலாம் வராது, சிறு சிறுது வரும், நல்லது இருக்கும்.
ம். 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 நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா.
இப்போ அந்த பிள்ளைகளுக்கு வந்து சில பெண்கள் பிள்ளைகள்லாம் சங்கீதம் படிக்கணுமா நல்லாயிருக்கும்.
ம். நடனம் சேரணுமா சேர்ந்துக்கங்க.
ம் அது நல்லாயிருக்கும்.
ம். நிச்சயமா அண்ணாச்சி. இப்போ நான் ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன், சிம்ம ராசி.
ம்
எனக்கு வந்து நான் பேங்க்கையோ இல்லை வெளியிலையோ ஒரு முதலீடு வாங்கணும். இந்த காலத்தில் வாங்கி நான் முதலீடு செய்யலாமா? ஏன் முயற்சிகள்
தாரா தாராளமாக முதலீடு செய்யலாம். இப்போ உங்கள் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய காலம். நான் ரொம்ப நாளாக வந்து நினச்சேன், நடக்கும்.
அபிலாஷைகளாக நிறைவேறிடும்.
வீட்டம்மா பேரில் தொழில் செய்ய போறியா, செய்யுங்க.
ம்.
அதுக்கு இது உகந்த காலம்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதிலெல்லாம் இது இவங்களை கீழே விடாது.
ம்.
என்ன செய்யாது?
கீழே விடாது.
விடவே செய்யாது. அதான் சொன்ன, ஒரு புதிய முயற்சி, புதிய பரிணாமம் இங்கே நல்லா ஏற்படும்.
நிச்சயமா அண்ணாச்சி. ம். இப்போ இந்த நீட் எழுதும் மாணவர்கள், ஏன்னா நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க உயர்நிலைக்கு யோகம் சொல்லிட்டீங்க. இந்த நீட் எழுதும் மாணவர்கள் இல்லை அரசாங்க தேர்வு யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதுறாங்க, அவங்களுக்கு உகந்த.
இப்போ நல்ல காலம் உங்களுக்கு.
ம்.
தன்னை மேம்படுத்தி கொள்ள தலைமை பொறுப்பு, நல்ல பதவி, ஒரு முயற்சி, இந்த காலம் நல்லா இருக்கும்.
ஏன்னா ஒவ்வொரு பிள்ளைய ஒரு வருடம் விட்டுட்டு அடுத்த வருடம் வந்து தொடர்ந்து எழுதுறாங்க அந்த நீட் எக்ஸாமை.
இப்போ ரெண்டாவது முயற்சி, மூணாவது முயற்சியெல்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகும்.
ம். ம்.
இப்போ அதை எழுதலாம். இப்போ இவங்க தாராளமாக எழுதலாம்.
சரிங்க அண்ணாச்சி. இரண்
அதில் அதில் மாற்றமே இருக்காது. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு யாருக்காவது எங்களுக்கு சித்தப்பா இருக்காங்க, எனக்கு அண்ணன் இருக்காங்கன்னா அவங்க ஃபேமிலிலையும் திருமணம் நடக்கும். எங்கள் சித்தப்பா பையனுக்கு கல்யாணம் நடந்துச்சு, எங்கள் அண்ணன் பிள்ளைக்கு நடந்துச்சு.
ஓ. ம்.
சிலர் வருவாங்க, சார் எங்கள் அண்ணன் பொண்ணு இருக்குது, அதுக்கு கல்யாணம் பார்க்காங்க பாருங்கள்.
ம். ம். ம்.
இவங்களுக்கு மூத்தவங்க யார் இருந்தால் இடம் மாறுவாங்க, ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மாறுவாங்க.
ஓ. ம்.
சரி, யாராவது வந்து ஒரு திருமணம் பிறக்கி ஆகி ரெண்டாம் திருமணம்னா இப்போ இவங்க செய்யலாம்,
இல்லை, அதுதான் அடுத்த கேள்வியாக வச்சுருந்தேன், நீங்கள் சொல்லிட்டீங்க. ஏன்னா இரண்டாவது வருடம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கல்ல.
இப்போ செய்யலாம்.
ம்.
ஒரு திருமணம் பிரேக் ஆயிடுச்சு, இவங்க செய்யலாம்.
ம்.
யாருக்கெல்லாம் பாருங்க நினைக்கிறேன்.
இதுன்னு சொன்னீங்க, சிம்மத்துக்கு சொன்னீங்க. ம். ம். ம்.
இப்போ சில ராசிகளுக்கு அந்த மறு திருமணம், ஏற்கனவே திருமணம் ஆகி அவங்களுக்கு ஏதோ சூழ்நிலையில் இருக்கும், இப்போ செய்யலாம்.
ம். ம். ம்.
அண்ணாச்சி, இந்த சிம்ம ராசிக்கு இவங்க கல்யாணம் ஆனவங்களுக்கு மனைவி சைடு,
ம். ம்.
பெண்ணாக இருந்தால் கணவர் சைடு, அவங்க ஃபேமிலியில் யாருக்கும் இப்போ திருமணம்னா இப்போ செய்யலாம்.
ம். நடக்கும்.
ஆமாம்,
ம். ஆ.
அவங்க சைடில் திருமணம். சார், என் மனைவியோடைய தம்பி இருக்கான், கல்யாணம் ஆகலை, இப்போ முயற்சி வேணால் நடக்கும்.
ம்.
அப்படி அவங்க கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் அவங்க ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாதிரி போகணும், அவங்க ஒரு புது முயற்சி எடுக்காங்கன்னா இப்போ செய்யலாம், நடக்கும்.
ம். அது நடக்கும். செய்யலாம்ன்றதை விட நடக்கும்.
பெண்ணாக இருந்தால் கணவர் சைடு,
ம்.
என் கணவருடைய தம்பிக்கு கல்யாணம் ஆகலை, கணவர் சைடுக்கு திருமணம் நடக்கும்.
இப்போ ஒரு சந்தேகம் என்னாச்சு, ரெண்டு பேருமே சிம்மராசியாக இருக்காங்கன்னு வைங்க, அவங்களுக்கு இதில் அப்படியே பலன்கள் அப்படியே பொருந்திக்கணும்.
ம், சூப்பராக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆ. ம்.
அதான் சொல்கிறேன்ல, இது வந்து அந்த இப்போ பாருங்கள், கணவரும் மனைவி இல்லை நெருக்கமாக நண்பர் இருப்பாங்க, நெருக்கமான அடிக்கடி சந்திக்கிற நண்பர், அவங்க ஃபேமிலியில் திருமணம் நடக்கான்னு ஆமாடுவாங்க.
ம். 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 இப்போ ரெண்டு பேரும் சிம்மராசியாக இருக்கிறது யோகம் தான் இந்த வருஷம்.
ரொம்ப யோகம்தான். ஒரு திருமண நிகழ்ச்சியிலையோ அல்லது ஒரு திருவிழாவிலையோ ஒரு நெருக்கமான நண்பரை ரொம்ப நாள் கழித்து சந்திக்கிற பாக்கியமெல்லாம் கிடைக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். குழந்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும் தம்பதிகள்.
அதான் சொல்ல, இப்போ மேன்மை இவங்களுக்கு எந்த முயற்சியும் மேன்மை, தன்னை ஒரு லெவலில் அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்துடும்.
ம். இல்லை, நீங்கள் சொன்னீங்க தாத்தாவாகிற யோகம் சிம்ம ராசிக்காரருக்கு இருக்குன்னு நீங்கள்.
நம்ம கல்யாணம் முடித்தவங்களுக்கு குழந்தை இப்போ கிடைக்கும்.
அப்போ ம்.
ரெண்டாவது குழந்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பொருத்தமான காலம்.
ம். ம்.
சிலர் எனக்கு முதல் குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தை இப்போ வந்து இவங்க பாருங்கள், ஒரு பெரிய ஒரு பிளானிங் போட்டு ஒரு பெரிய முயற்சி எடுக்கிறது இப்போ தான்.
ம்.
ம். எடுக்கலாம். ஆனால் ம்.
எடுக்கலாம். பேராசைப்பட்டு தெரியாத நபர்களோட போய் மாட்டிக்கிடக்கூடாது,
நான் சொல்லிட்டீங்களே, கூட்டணி வைக்கக்கூடாதுன்ட்டீங்களே, வச்சு நீங்கள் கையெழுத்து போட்டு எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே, எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லிட்டீங்களே.
அதில் இருக்கணும். இங்கே பேராசை மட்டும் இருக்கக்கூடாது.
ம்.
மூணாவது மனுஷங்களோட நம்ம பேராசைப்படுறது, யாரோ ஒருத்தன் வந்து ஏமாற்றி எதுவும் கொடுத்துடக்கூடாது.
ம். ம். ம்.
அதில் இவங்க கவனமாக இருக்கணும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாராவது கரசில் படிக்கணும், சார் எனக்கு ஒரு பாடம் அரியர் இருக்குது, எழுதுங்க இப்போ பாஸ் ஆயிரும்.
ம். ம்.
கரசில் படிக்கணும், படிங்க. இவங்களுக்கும் அந்த ரெக்கார்டு சம்மந்தப்பட்டது கிளியர் பண்ணிக்கலாம், ப்ராப்பராக வச்சுருக்கிறதுக்கு.
நிச்சயமா அண்ணாச்சி. நிச்சயமா. சிம்மராசி பெண்களுக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
சிம்மராசி பெண்களுக்கு இப்போ ஆபரண சேர்க்கை, திருமண முயற்சி பண்ணால் திருமணம் நடக்கும். இவங்களுக்கும் இப்போ வந்து அந்த எஜுகேஷனில் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணால் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மாறினா மாறிக்கலாம்.
ம்.
சிம்மராசி பெண்களுக்கு இது உகந்த காலம்தான்.
வேலை எதிர்பார்த்துக்கும் பெண்களுக்கு வேலை கிடைக்கும்.
உடனே வேலையில் மாற்றம் அல்லது எக்ஸாம் எழுதி போகணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் செய்யலாம். அதெல்லாம் ஒன்று ஒரு தான். ஏற்கனவே உடம்புக்கு தொந்தரவாக இருக்குன்னு சொல்லக்கூடிய வயதான சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு கிளியர் ஆகி கொடுத்துரும்.
ம். ம்.
என்ன செய்யும்?
உடம்பு கிளியர் ஆயிரும். ம்.
அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு புதிய சிந்தனை, ஒரு புதிய மாற்றம். சிம்மராசி ஆல் சேஞ்சஸ், ஒரு மாற்றம், இடமாற்றமோ ஒரு சேஞ்சஸோ இருக்கும்.
ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
அதை இப்போ வந்து இவங்களுக்கு கொடுத்துரும். இந்த ராகு கேது பயிற்சி சிம்ம ராசிக்கு நல்ல பலன் அதிகம்.
ம். ம்.
அச்சமே படாதீங்க.
நிச்சயமா.
ஒரு முயற்சி நல்லா இருக்கும். மாற்றம் எதெல்லாம் நீங்கள் சேஞ்சஸ் பண்ண நினைக்கிறீங்களோ இப்போ சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
நிச்சயமா.
இதுதான் இந்த ராசியுடைய ஒரு சூட்சமம்.
சிம்மராசி பெற்றோர்கள் எப்படி இருப்பாங்க? இல்லை சிம்மராசியில் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசில் வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு
இப்போ இருக்காங்கல்ல, இப்போ என்ன ரெக்கார்டு எழுத மாற்றி எழுத வேண்டியிருக்கு, ரெக்கார்டை சரி பண்ண வேண்டியிருக்குன்னா பண்ணலாம்.
ம்.
இப்போ
ம். ஹெல்த் ரீதியாக?
சம்மந்தம் பண்ணுற வயசு இருந்தால் பண்ணலாம்.
ம்.
சிலருக்கு வந்து அறுபத்தஞ்சு வயசு ஆச்சு சம்மந்தம் பண்ணல, இப்போ செய்யலாம். ஹெல்த் ரீதியாக வந்து கால் வலி இருக்கும், மூட்டு முழங்கால், அது வயசுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ம். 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 ம்.
என்ன இருக்கும்?
வயசுக்கு தகுந்த மாதிரி.
ரெக்கார்டு ஒர்க்கை சரி பண்ணி விட்டுடலாம்.
ம்.
பாவு பிரி பண்ணணும், ப பிரித்து கொடுக்கணும், செய்யணும்னா அதை செஞ்சு விட்டுடலாம்.
ம்.
சம்மந்தம் பண்ணால் பண்ணலாம், வேறு அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிச்சயமா நிச்சயம்.
சிலர்லாம் வயசு எனக்கு அறுபத்தஞ்சு ஆச்சு சார், இன்னும் பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு சம்மந்த யோகம், குழந்தைகளுக்கு திருமண யோகம்.
ம். ம்.
குழந்தை கல்யாணம் முடித்தா பெற்றோர் சம்மந்தி தானே.
ம். நிச்சயமா அண்ணாச்சி.
நான் சொல்லி புரியுதா?
நிச்சயம்.
பொது வாழ்க்கையில் ஈடுபடுறது, நல்ல நண்பர்களை சந்திக்கிறது, வெளியூர் போயிட்டு வர்றது, தலைமை பொறுப்பு. நான் ஏற்கனவே தலைமை பொறுப்பில் இருக்கேன், அதில் ஒரு மாற்றம் பண்ணலாமா? பண்ணிக்கலாம். எனக்கு அந்த பொறுப்பு வேண்டாம், வேறு வேணும்.
ம்.
பதவிகளில் மாற்றங்களை செய்யலாம்.
நிச்சயமா. அரசாங்க ஊழியர்கள், தனியார் ஊழியர்கள், இவங்களுக்கு இந்த சிம்மராசி எப்படி இருக்கும்?
இவங்களுக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதான் சொல்ல ப்ரொமோஷன் மாதிரி நாச்சு, ஒரு பொசிஷன் மாற்றிக்கலாம்.
ம்.
இப்போ ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, ரொம்ப நாளாக ஒரு கல்வி படிக்கணும், அது வந்து உயர்கல்வி பிஹெச்டி இப்போ படிக்கலாம், விட்டுப்போன கல்வியை படிக்கலாம், அரியர் வச்சுருந்தா எழுதலாம், இதெல்லாம் செய்யலாம்.
படித்தா எனக்கு ப்ரொமோஷன் இருக்கும். ம். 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 நிச்சயமா.
பொதுவாக சிம்மத்துக்கு அருமையான ராகு பயிற்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
அருமை அண்ணாச்சி. பொருளாதார முன்னேற்றம்ட்டீங்க, பொன் பொருள் சேர்க்கைன்ட்டீங்க, எல்லா விதத்திலும் சிம்மராசிக்கு நல்லதாகவே சொல்லிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சுகமே சொல்க.